இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இலங்கைக்கான பயணம் வெற்றிகரமாக முடிவுக்கு வந்திருக்கு. இந்தியாவுக்கு பிரதமர் மோடி திரும்பி இருக்கிறாரு. இந்த பயணத்துல வந்து சில உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டிருந்தது. ரெண்டு நாட்டு அரசாங்கங்களுக்கும் நன்மைகளை கொடுக்கிற மாதிரியான உடன்படிக்கை. இலங்கையில் இருக்கிற மக்களுக்கு வந்து பொருளாதார ரீதியான நலன்கள் இதன் மூலமா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முதல்ல இந்திய பிரதமரா நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் செய்திருந்தாலும் இந்த அளவுக்கு அந்த பயணங்கள் என்றது பொதுமக்கள் மத்தியில் அதிகம் பேசப்பட்டது கிடையாது. ஆனா இந்த சந்தர்ப்பத்துல பிரதமர் மோடியினுடைய விஜயம்ன்றது அரசியல் ஆர்வம் இருக்கிறவங்களையும் தாண்டி சாமானிய பொதுமக்கள் மத்தியிலையும் அதிகமான ஆர்வத்தை வந்து அது ஏற்படுத்தி இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா, அங்க எடுக்கப்பட்ட சில புகைப்படங்கள், குறிப்பா பிரதமர் மோடி நடந்து கொண்ட விதம்ன்றது பலருடைய கவனத்தையும் ஈர்க்க ஈர்த்திருக்கு. அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பாதுகாப்பும் அதுக்கு ஒரு காரணமா இருந்ததுன்னு சொல்லியும் சொல்ல முடியும். இந்த பயணத்தில் எடுக்கப்பட்ட ஒரு சில புகைப்படங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சொல்ற சொல்ல வர்ற கதைகள் இருக்கு. அந்த கதைகள், அந்த புகைப்படங்கள் என்னன்றதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இதை நான் எப்படி பார்க்கிறேன்ன்றதை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ. முதலாவது போட்டோ ஒரு ஓர்டர் இல்லாம இதில் இருக்கிறதன் அடிப்படையிலே பார்த்து கொண்டு போகலாம். எதிர்கட்சி தலைவர், ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாச வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணின போட்டோவை வந்து பிரதமர் மோடிக்கு அன்பளிப்பு செய்திருக்கிறார். இதை கொடுக்கறதன் மூலமா நான் கௌரவமா இதை கருதுறேன் என்ற மாதிரி தன்னுடைய ஃபேஸ்புக்லையும் ஒரு பதிவை வந்து போட்டிருக்கிறார். அவருடைய ஃபேஸ்புக் பதிவின்படி வில்பத்து தேசிய பூங்காவில் ஒரு கண் பார்வையை இழந்த ஐ ஒன் என்று சொல்லப்படுற பெண் புலியினுடைய சிறப்பான புகைப்படம், பெண் புலியினுடைய சிறப்பான புகைப்படம்னு சொல்லி சஜித் பிரேமதாச சொல்றார். இது ஒரு இலங்கையில வந்து புலிகள் கிடையாது, இது லெப்பர்ட் சிறுத்தையினுடைய புகைப்படம். ஆனால் அவருடைய சோசியல் மீடியா பக்கத்துல வந்து இந்த மாதிரி பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது ஏதோ ஒரு விபத்து காரணமா ஒரு கண் பார்வை இழந்திருக்க முடியும். அப்படி இருந்தும் கூட இந்த காட்டுல வந்து ஏராளமான சவால்களை சந்திச்சு இந்த சிறுத்தை, இந்த புலி வந்து வாழ்ந்திருக்கு என்ற மாதிரி அவருடைய ஃபேஸ்புக் பதிவுல போடப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. எப்படி இருந்தாலும் கூட துரதிருஷ்டவசமா இதுக்கு என்ன நடந்ததுன்றது தெரியாது. சில வருஷங்களா அதை காணவே காணாம போயிருக்கு என்ற மாதிரியும் ஒரு கதையை வந்து சொல்லியிருக்கிறார். இதன் மூலமா சஜித் பிரேமதாச நேரடியா இல்லாட்டி மறைமுகமா சொல்ல வர்ற கதை என்னன்றது தெரியாது. அடுத்து வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால பிரதமர் மோடிக்கு மித்ர விபூஷன் என்று சொல்லப்பட்ட ஒரு உயரிய கௌரவம் கொடுக்கப்பட்டிருந்தது. நேற்றைய வீடியோவிலையும் நாங்கள் பார்த்திருந்தோம். உணர்வு பூர்வமா நிகழ்ச்சியா இதை பிரதமர் மோடி ஏற்றுக்கொண்டிருந்தார். அதுல இருக்கிற அந்த சின்னத்துக்கான அர்த்தம் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால பரவலையும் பகிரப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. விக்கிபீடியா சொல்ற தகவல் என்னன்னு சொன்னா, அதுல இருக்கிற தர்ம சக்கரம் வந்து இலங்கைக்கும் அந்த விருதை பெற்றுக்கொள்ற நாட்டுக்கும் இடையில பகிரப்பட்டிருக்கிற பௌத்த மதத்தினுடைய பாரம்பரியத்தை பிரதிபலிக்குது அந்த சின்னம் சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுல இருக்கிற பூரண கலசம் செழிப்பு மற்றும் புத்தாக்கத்தை குறிக்குது என்று சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. அதுல இருக்கிற நவரத்னம்ன்றது தூய்மையான தாமரை இதழ்களினால சூழப்பட்ட ஒரு பூகோளத்திற்குள் சித்தரிக்கப்பட்டிருக்கிற ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான நீடித்த விலை மதிப்பற்ற நட்பை குறிக்கிறது என்று சொல்லி ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. நவரத்னம் மாதிரி ரெண்டு நாடுகளுக்கும் இடையில வந்து நீடிச்ச ஒரு விலை மதிப்பற்ற நட்பை வந்து இது குறிக்குது என்ற மாதிரி அதனுடைய அர்த்தம். சூரியனும் சந்திரனும் இதுல இருக்கு. பண்டைய காலத்திலிருந்து ஒரு வரம்பற்ற எதிர்காலம் வரைக்கும் நீண்டு கொண்டிருக்கிற ஒரு பிணைப்பை வந்து இது பிரதிபலிக்குது என்ற மாதிரி அதனுடைய அர்த்தம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த மாதிரியான ஒரு உயரிய விருதை தான் மித்ர விபூஷணன் சொல்லப்படுற விருது பிரதமர் மோடிக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இது கடைசியில மஹிந்த ராஜபக்சவால பலஸ்தீன் பிரதமருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சந்தர்ப்பத்திலையும் ஒரு சர்ச்சை கூட இதை பற்றி போயிருந்ததை ஒரு கட்டுரையில வந்து வாசிக்க முடிஞ்சது. இந்த புகைப்படம் வந்து நேற்றைய காணொலியிலையும் நாங்கள் பார்த்திருந்தோம். இராணுவத்துக்கு பக்கத்துல போகாம கொஞ்சம் தள்ளி செங்கம்பளம் விரிக்கப்பட்டிருக்குன்றது. இன்றைக்கும் கூட தன்னுடைய பயணத்தை நிறைவு செய்து கொண்டு அனுராதபுரத்திலிருந்து புறப்படும் போது பிரதமரினுடைய பாதுகாப்பு பிரிவை சேர்ந்தவர்கள் அங்கு வரிசையில நின்ற இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்புக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் அப்படி வரிசையில நடந்து போனதையும் கூட பார்க்க முடிஞ்சது. இந்த புகைப்படமும் வரலாற்றில் பதியப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான புகைப்படம் சொல்லி பார்க்க முடியும். அடுத்தது வந்து சுதந்திர சதுக்கத்துல பிரதமர் மோடிக்கு மரியாதை கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்துல பின்னால் இருக்கிற சுவர் வந்து அப்படியே சேறு படிஞ்சதா அழுக்கு நிறைஞ்சதா இருக்கிறத பார்க்க முடியுது. இது வந்து சாதாரணமான ஒரு சுவர்ல இருக்கிற அழுக்கு தான். ஆனாலும் கூட நான் இதை எப்படி பார்க்கிறேன்னு சொன்னா ரெண்டு நாடுகளுக்கும் இடையில இருக்கிற உறவுன்றது அப்படியே வெண்மையானது மட்டும் கிடையாது, ஒரு கரை படிஞ்ச வரலாறும் கூட இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில இருக்க ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவுன்னு சொல்லி சொன்னாலும் கூட இலங்கைக்கு இந்திய இராணுவம் அனுப்பப்பட்டதா இருக்கலாம், அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவுன்றது ஒரு கருப்பு பக்கத்தையும் கொண்டிருக்கு என்றதை அந்த பின்னால் இருக்கிற சுவர் பிரதிபலிக்குது என்று சொல்லி நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். இதனையும் தவிர வந்து ரெண்டு தலைவர்களை பொறுத்த வரைக்கும் கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய தாய் கட்சி என்று சொல்லக்கூடிய தேசிய மக்கள் இல்லாட்டி மக்கள் விடுதலை முன்னணியை பொறுத்த வரைக்கும் ஒரு கருப்பு பக்கத்தை அந்த கட்சி கடந்து வந்திருக்கு. அது மாதிரி பிரதமராக இருக்கிற மோடி குஜராத்தில் முதலமைச்சராக இருந்த சந்தர்ப்பத்திலையும் வன்முறை கலவரம் என்று சொல்லி ஒரு கருப்பு பக்கத்தை வந்து அவரும் கடந்து வந்திருக்கிறார். அதை அந்த பின்னால் இருக்கிற அழுக்கு சேறு கருப்பு பிரதிபலிக்குது என்ற மாதிரியும் பார்க்க முடியும். நான் அப்படி பார்க்கிறேன் ஒரு புகைப்படத்தை பார்க்கிற நேரத்துல. இதே வந்து பிரதமர் மோடியா இருந்திருந்தா இல்லாட்டி இந்திய அரசாங்கமா இருந்திருந்தா யாராவது உலக தலைவர்கள் இந்தியாவுக்கு விஜயம் செய்யற சந்தர்ப்பத்துல இந்த மாதிரியான சேறு படிஞ்ச கரபடைஞ்சிருக்கிற சுவர்கள் பின்னால் இருக்கிறத வந்து கடைசி வரைக்கும் விரும்பி இருக்க மாட்டாங்க. என்னன்னு சொன்னா உலக தலைவர்கள் ஒரு மாநாட்டுக்காக ரெண்டு மூணு வருஷங்களுக்கு முதல் இந்தியாவுக்கு விஜயம் செய்திருந்த சந்தர்ப்பத்திலையும் கூட அங்கிருந்த சாதாரண பொதுமக்களினுடைய குடியிருப்புகள் கூட மறைக்கப்பட்டிருந்தது, அகற்றப்பட்டிருந்தது. ஜி டுவெண்ட்டி மாநாட்டுக்காக இந்த மாதிரியான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அப்ப பிரதமரினுடைய ஆலோசனையை கேட்டிருந்தா அந்த பின்னுக்கு இருக்கிற சுவருக்கு பெயிண்ட் அடிக்க சொல்லியும் சில நேரங்களில் சொல்லி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த போட்டோ வந்து அதிகமா கவனம் பெறாத ஒரு போட்டோ, ஆனால் தமிழர்கள் அதிகமா கவனிக்க வேண்டிய ஒரு புகைப்படமா இதை நான் பார்க்கிறேன். சுதந்திர சதுக்கத்துல வரவேற்பு நிகழ்வு நடத்தப்பட்டதுக்கு பிறகு அங்க இருக்கிற நினைவு தூபில வந்து பிரதமர் மோடி அஞ்சலி செலுத்தி இருக்கிறார். அதுல இருக்கிறது ஐபிகேஎஃப் அமைதி காக்கும் படைப்பிரிவு என்ற பெயரில் இலங்கைக்கு அனுப்பப்பட்ட இராணுவம், உயிரிழந்த இராணுவத்தினுடைய பெயர் பட்டியல் அதுல இருக்கு. அவங்களுக்கு மரியாதை செலுத்தி தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல வந்து பிரதமர் மோடி இந்த மாதிரியான ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. இலங்கையினுடைய இறையாண்மையை பாதுகாப்பதற்காகவும் ஒருமைப்பாட்டுக்காகவும் சமாதானத்துக்காகவும், இலங்கையினுடைய சமாதானத்துக்காகவும் ஒருமைப்பாட்டுக்காகவும் தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்தவர்களை வந்து மறக்க முடியாது என்ற மாதிரி ஒரு பதிவை வந்து அவர் போட்டிருக்கிறார். இந்தியாவினுடைய இராணுவம்ன்றது அமைதி படை கிடையாது, ஒரு கொடூரமான குற்றங்களை செய்திருக்கிற பயங்கரவாத படைப்பிரிவு, ஒரு சாத்தானின் படை என்று சொல்லி அண்டன் பாலசிங்கம் அவர்கள் ஒரு புத்தகம் கூட அதை பற்றி எழுதியிருந்தார். சாதாரணமா உயிரிழந்த பொதுமக்களுக்கு கூட ஒரு நினைவு தூபி கிடையாது. இந்திய இராணுவத்தால கற்பழிக்கப்பட்ட, படுகொலை செய்யப்பட்ட தமிழ் பேசும் மக்கள், முஸ்லிம் மக்களும் தமிழ் மக்களும் இதெல்லாம் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏராளமான குடும்பங்கள், பல்லாயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்ததா தரவுகள் இருக்கு. தரவுகளுக்கு மேற்படாத உயிரிழப்புகள் கூட இருக்கு. அவங்களுக்கான அஞ்சலின்றது எங்கேயுமே கிடையாது. படுகொலை செய்த அந்த இராணுவத்தினுடைய பெயர் பட்டியலுக்கு வந்து அந்த நினைவு தூபிக்கு பிரதமர் மோடி தன்னுடைய அஞ்சலியை செலுத்தி இருக்கிறார். அடுத்தது அனுராதபுரத்துக்கு போற வழியில ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் பிரதமர் மோடியும் அப்படியே கலகலப்பா சிரிச்சு கொண்டு ஏதோ கதைச்சு கொண்டு போற மாதிரியான ஒரு புகைப்படமும் சோசியல் மீடியால வந்து வைரல் ஆகி இருந்தது. என்ன கதைச்சிருப்பாங்க என்ற மாதிரியான ஒரு இன்னும் ஒரு புகைப்படமா இது பார்க்கப்படுது. இதுக்கு முதல்ல சுதந்திர சதுக்கத்திலையும் இதே மாதிரி காதுக்கு பக்கத்துல போய் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏதோ ஒரு விஷயத்த மோடிக்கு சொல்றார். அப்ப என்ன மொழியில பேசியிருப்பாங்க என்ற மாதிரியும் சோசியல் மீடியால பேசப்பட்டிருந்தது. ஆனா ரெண்டு பேருக்கும் ஓரளவுக்கு கம்யூனிகேட் பண்ணக்கூடிய விதத்துல வந்து இங்கிலீஷ் தெரியும். இதுக்கு முதல்ல குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த சந்தர்ப்பத்திலையும் நரேந்திர மோடி வந்து ஆங்கில ஊடகங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்திருக்கிறார். கோப ஆவேசத்தோட சில நேர்காணல்கள் இன்றைக்கும் யூடியூப்ல இருக்கு, பார்க்க முடியும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்த வரைக்கும் கூட சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய கருத்தை இன்னும் ஒருவருக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து அவருக்கு ஆங்கிலம் தெரியும் என்றதும் ஊடக பரப்பில் இருக்கிறவர்கள் தெரிஞ்சு கொண்ட ஒரு விஷயம். அடுத்தது ஒரு போட்டோ ஜேர்னலிஸ்ட் வந்து சுதந்திர சதுக்கத்தில் எடுத்த புகைப்படம், லஹிரு ஹர்ஷனவால் எடுக்கப்பட்ட இந்த புகைப்படமும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு புகைப்படம். என்னன்னு சொன்னால் இந்தியாவினுடைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கான பாதுகாப்புன்றது பிரதமர் பாதுகாப்பு படைப்பிரிவால இந்தியாவிலேயும் கொடுக்கப்படும், வெளிநாடுகளுக்கு பயணம் செய்கிற சந்தர்ப்பத்திலையும் கூட சில நாட்களுக்கு முதல்லேயே அது திட்டமிடப்பட்டு அந்த படைப்பிரிவு அனுப்பப்பட்டு பாதுகாப்பு கொடுக்கப்படும். அந்த அடிப்படையில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படமும் கூட சோசியல் மீடியாவில் வெளிவந்திருந்தது. எந்த ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டாலும் கூட பிரதமரினுடைய பாதுகாப்புக்கு முழு பொறுப்பையும் சொல்லக்கூடியது எஸ்பிஜி என்று சொல்லப்படுற ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப். அதனுடைய ஒரு பிரிவு தான் எஸ்ஐயூ என்றது. எஸ்ஐயூவினுடைய படைப்பிரிவு உறுப்பினர்கள் சுதந்திர சதுக்கத்தில் நடமாடினது தங்களுடைய வாழ்நாளை வந்து பாதுகாப்புக்காக அர்ப்பணிச்சிருக்கிறாங்க என்ற மாதிரியும் சில சோசியல் மீடியா பதிவுகளை வந்து பார்க்க முடிஞ்சுது. அடுத்த ஒரு முக்கியமான புகைப்படம் அனுராதபுரம் ஸ்ரீ மகாபோதிக்கு விஜயம் செய்த சந்தர்ப்பத்தில் பிரதமர் மோடி அங்கிருந்து ஒரு பௌத்த தேரருடைய காலில் விழுந்து இப்படியே கும்பிட்டதை பார்க்க முடிஞ்சது. அனுராதபுரம் ஸ்ரீ மகாபோதிக்கு விஜயம் செய்த பிரதமர் மோடி வந்து வேற எந்த மத ஸ்தலங்களுக்கும் பயணம் செய்யலை என்றதும் கவனிக்கத்தக்கது. கிறிஸ்தவ கத்தோலிக்க தேவாலயங்களுக்கு இல்லாட்டி பள்ளிவாசல்களுக்கு, கொழும்புல இருக்கிற பொன்னம்பலவானேஸ்வரர் கோவிலுக்காவது கொழும்புல இருக்கிறது என்றதுக்காக அந்த கோவிலுக்கும் கூட பயணம் செய்யவும் இல்லை. இதே மாதிரி மற்ற மத தலைவர்களையும் இந்த மதம் சொல்லி குறிப்பிடாமல் நான் சொல்றேன், வணங்கி மரியாதை செலுத்தி மோடி அவர்கள் வணங்குவாரா என்ற ஒரு கேள்வி இருக்கு. பௌத்த மதத்துக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த போட்டோவையும் இன்னும் ஒரு போட்டோவையும் போட்டு இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி சோசியல் மீடியாவில் நான் வந்து என்னுடைய யூடியூப் கம்யூனிட்டி இதில் வந்து போட்டிருந்தேன். அதில் சிலர் வந்து இந்த மாதிரியான கமெண்ட்ஸை போட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. முதலாவது போட்டோ வந்து ரெண்டு பேரும் இளநீ குடிக்கிற மாதிரியான ஒரு புகைப்படம் எடுக்கப்பட்டிருந்தது. களைப்பில் இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே இளநீ குடிச்சு வந்து தங்களை ஆசுவாசி கொடுத்து படுத்தி கொள்றாங்கன்ற மாதிரி அந்த புகைப்படம் கூட ஒரு வைரலாகி இருந்தது. இந்த ரெண்டு புகைப்படங்களையும், இந்த பௌத்த தேரரை வணங்குற புகைப்படத்தையும் இளநீ குடிக்கிற புகைப்படத்தையும் போட்டு நான் சிலர்கிட்ட வந்து கருத்துக்களை கேட்டிருந்தேன், நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லி. ஒருத்தர் சொல்லியிருக்கிறார், வெளிநாட்டு பானத்தை பருகாமல் உள்நாட்டில் பானத்தை அருந்துவது சிறந்தது, இரண்டுக்கும் இடையில் வித்தியாசம் என்ன? ஐயா மோடி மிக சிறந்த நடிகர், இளநீ குடிப்பதால் எளிமை தெரிகிறது, இறக்குமதியை விட எம்நாட்டு பொருட்களுக்கு முன்னுரிமை தெரிகிறது, சூப்பர். இருவரும் வாய் வச்சு இழுக்கிறது பிளாஸ்டிக் தானே, அப்புறம் சொல்ல என்ன இருக்கிறது, ஒன்றுமில்லை, எல்லாம் நாடகம், உலகமகா உத்தமர்கள் என்ற மாதிரியான கமெண்ட்ஸ் வந்து போடப்பட்டிருந்தது. மோடிஜி நல்ல தலைவர், எனக்கு பிடிக்கும் சொல்லி ஒருத்தர் போட்டிருக்கிறாரு. அசோகர் இந்தியாவில் உருவாக்க முடியாத அரசை இலங்கையில் உருவாக்கி விட்டிருக்கின்றார், மோடியும் அனுரவும் தற்போது அதற்கு பணிவிடை என்ற மாதிரியான ஒரு கமெண்டும் போடப்பட்டிருந்தது. நடிப்பு அரசியலில் உள்வாங்கப்பட்டு கொண்டிருக்கிறார் அனுரகுமார திசாநாயக்க என்ற மாதிரியும் ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். அந்த ரெண்டு புகைப்படங்களும் கூட அதிகம் பேசப்பட்டிருந்தது. இதுக்கு முதல்ல பல சந்தர்ப்பங்கள்லையும் பிரதமர் மோடியினுடைய உடல் மொழி என்றது சர்வதேச ஊடகங்கள்லையும் உன்னிப்பா கவனிக்கப்பட்டிருக்கு. இந்த சந்தர்ப்பத்திலையும் கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோட அவர் நடந்து கொண்ட விதம், விருதை வாங்கினதும் கையை இப்படி உயர்த்தி பிடிச்சது, இல்லாட்டி இதுக்கு முதல்ல அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு விஜயம் செய்த சந்தர்ப்பத்துல தோல்ல அப்படியே கையை போட்டுக்கொண்டு கூட்டி போனது எல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. இதுக்கு பின்னால நிறைய கதைகள் இருக்கு, அரசியல் ராஜதந்திரம் இருக்கு என்ற மாதிரியும் பேசப்படுது. நான் என்ன சொன்னாலும் இவன் கேட்பான் என்ற மாதிரியான ஒரு மனநிலையாகவும் இருக்க முடியும். இதுக்கு முதல்ல இருந்த எந்த ஒரு தலைவரை விடவும் அனுரகுமார திசாநாயக்க நெருங்கி பிரதமர் மோடியோட செயற்படுறார் என்ற மாதிரியும் இந்த புகைப்படங்களை வந்து பார்க்க முடியும். இதுவரைக்கும் நான் காட்டின போட்டோவில் உங்களுக்கு பிடிச்சிருக்கிற புகைப்படம் எதுன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.